யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் பிடிக்காதோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. நான் வந்து எண்ணெய் அளவாக தான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக தேவைப்படுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். கீழே சட்டிலே ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். சூப்பரான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி செஞ்சுருக்கிறேன். பாருங்க, பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. இது வந்து சூடான இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாத்துக்கூடையும் போட்டு சாப்பிட்லாம். செமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பார்க்குறதுக்கே பட்டையை கலப்பக்கூடிய கத்திரிக்காய் கிரேவி செஞ்சுருக்கிறேன். வாங்க இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுக்கு இந்த அளவுக்கு வந்து கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன கத்திரிக்காவை தான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து அலசிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ணக்கூடாது, பாதி அளவுக்கு மட்டும்தான் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு உள்ளே பூச்செல்லாம் எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், பூச்செல்லாம் எதுவுமே இல்லை. இதேமாதிரி எல்லா கத்திரிக்காவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு நல்லாயிருக்கும், கத்திரிக்காவும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி எல்லா கத்திரிக்காவும் வெட்டிட்டு காமிக்கிறேன். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து வதக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து அரிஞ்சிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 3 தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாமே எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் வதக்கி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். வதங்கிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். மண் சட்டியில் வந்து நம்ம எண்ணெய் பழகிறதுனால எண்ணெய் அதிகமாக இழுக்காது, அப்படியே இருக்கும். இப்போ இதுலேயே வந்து வதக்க வேண்டிய பொருளெல்லாம் வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். மீதி உள்ள பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட இஞ்சி பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இது கூட மிளகு, சோம்பு, ஜீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குறைவா எண்ணெயிலே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தேங்காவும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும், வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். வதக்கி வச்ச பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை வந்து கழுவிட்டு ஊற வச்சிருக்கிறேன். 3 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. எண்ணெயில் வதக்கி அரைச்சி வச்ச பொருளை எடுத்து வச்சிருக்கிறேன். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு, வெந்தயம் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுடுங்க, இல்லாட்டி கருகி போயிடும். இது கூட அரைச்சி வச்ச பொருளையும் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, சோம்பு, ஜீரகம், மிளகு இது எல்லாமே சேர்த்து வதக்கி அரைச்சி வச்சுருக்கிறோம். இப்போ அந்த பொருளையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். அது கூட தேங்காவும் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அது கூட புளியை கரைச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். பாருங்க, புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கு குழம்பு. இது கூடயே வந்து நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போயே வாசம் கும்முன்னு இருக்குது. கத்திரிக்காயை சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பெல்லாம் இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வச்சிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த கத்திரிக்காயில் வந்து இந்த மசாலாவெல்லாம் நல்லா இறங்கிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா ஒரு ருசியாக இருக்கும். மூடி வச்சிடலாம். பாருங்க, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு இறக்கி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், சைடில் எல்லாம் பாருங்கள் எப்படி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. நான் வந்து எண்ணெய் அளவாக தான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். கீழே சட்டிலே ஒட்டாமல் எப்படி வருது பாருங்கள். யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் பிடிக்காதோ அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட இதை சாப்பிடுவாங்க. ஏன்னா மசாலாவெல்லாம் நல்லா இதை கத்திரிக்காயில் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் கிரேவி செஞ்சேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.